வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பிடிக்காதது போல் நெடுந்தூரம் பிடித்தவர்களிடம் இருக்க முடியாது. பிடித்தது போல் நெடுந்தூரம் பிடிக்காதவர்களிடம் இருக்க முடியாது. புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஏனென்றால் காலம் எல்லாவற்றையும் காட்டி கொடுத்துவிடும். வாழ்வில் நாம் ஞாபகப்படுத்தி கொள்ள விரும்பாத ஒன்றுதான் நம்மளை மறக்க முடியாத ஒன்றாகவும் இருக்கும். உங்களை பிடிக்கவில்லை என்று உதறி செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணங்கள் அவர்களுக்கு ஏற்றாற்போல் உருவாக்கலாம். யாரிடமும் தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இருந்து விடுங்கள். உங்கள் மனது புரியாத யாருக்கும் உங்கள் வார்த்தைகளும் புரியாது. உன்னை விட்டு நீங்கி செல்லும் ஒன்றை வலுக்கட்டாயமாக உன்னுடன் வைத்துக்கொள்ள எண்ணாதே. அது தற்காலிகமாக சந்தோஷத்தை மட்டுமே தரும். காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது தான். ஆனால் காலம் தான் நம் பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு நாள் பதில் சொல்லும். வேண்டாமென்று போற உறவுகளை இடைஞ்சல் செய்து விடாதீர்கள். பிரிவில் உங்கள் உறவுகள் நிழலாடும். உணர்த்தினால் தேடி வரட்டும், வெறுத்தால் விட்டு விடட்டும். நடந்தது நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்துடன் வாழ்வதே மிக சிறந்த வாழ்க்கை. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது அவ்விடத்தை விட்டு ஒதுங்கி இருப்பது தான் நல்லது. எவரையும் திருத்த நினைக்காதீர்கள். இல்லையேல் காலம் அவர்களுக்கு உணர்த்தி விடும். அதுவரை இருப்போம் அமைதியாக. சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகின்றன. சற்று விலகியே இரு என்ற முகத்தில் அடித்தாற்போல் யாரும் எதுவும் சொல்வதில்லை. அவர்கள் செயல்கள் தான் அதை உணர்த்துகின்றன.
யாரும் உன் வலியை பார்க்க மாட்டார்கள். யாரும் உன் கவலையை பார்க்க மாட்டாங்க. ஏன் உன் கண்ணீர் கூட யாருக்கும் தெரிய மாட்டாங்க. ஆனால் உன் தப்பை மட்டும் பார்த்துட்டு அவங்க அதுதான் மனித குலம். அவர்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் குறை குறைய தெரியும், நிறை நிறைய தெரியும். பிடிக்கவில்லை என்றால் உங்கள் குறை நிறைய தெரியும், நிறை குறைதான் தெரியும். மனிதர்கள் மாறுவதில் வியப்படையாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப நம்முடைய நிழலே திசை மாற்றித்தானே விழுகிறது. புரிந்து கொள்வார்கள் என நினைத்து விட்டு கொடுக்கின்றோம். மாறிவிடுவார்கள் என்று நேரம் கொடுக்கின்றோம். அறியாமல் இருக்கிறார்கள் என்று பாவம் பார்க்கிறோம். திருந்தி திருத்திக் கொள்வார்கள் என்று மன்னிப்பு வழங்குகின்றோம். ஆனால் அவர்கள் அப்படிதான் இருக்கிறார்கள். விலக நினைக்கிற உறவை தடுக்கவும் கூடாது, விலகி போன உறவை தேடி போகவும் கூடாது. நிம்மதி என்பது இருப்பதில் திருப்திப்படுவது தானே தவிர இல்லாததிலும் இழந்ததிலும் தேடுவதல்ல. சிரித்து கொண்டே நகர்வதினால் வலிக்கவில்லை என்று அர்த்தமில்லை, வலிகளை காட்டிக்கொள்ள விருப்பமில்லை என்று அர்த்தம். தனியாக வாழ எப்போதும் தயாராக இருங்கள். சிலர் திடீரென்று மாறுகிறார்கள். இன்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியம், நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமில்லை என்றாகி விடுவீர்கள். காலம் எல்லாவற்றையும் காட்டிக் கொடுக்கும். அதுவரை பொறுமையாக காத்திரு. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய பொன்னான அன்பான ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் இதே மாதிரி பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.